Good evening everybody. இங்கே வந்திருக்கிற ப்ரெஸ் அண்ட் மீடியா பீப்புள் எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப thanks, நீங்கள்லாம் வந்து இந்த ஜென்டில் வுமன் ஷோ பார்த்து அஹ், இது பண்ணதுக்கு. நீங்களோட சப்போர்ட் அண்ட் ரிவ்யூஸ் தான் இந்த படத்தை ஒரு கிராண்ட் சக்ஸஸாக ஆக்கும். ஸோ உங்களோட ச- உங்களோட சப்போர்ட் அண்ட் ரிவ்யூஸ் வந்து அஹ், நல்லா கொடுக்கணும் இந்த படத்துக்கு அப்படின்னு தாழ்மையுடன் கேட்டு கேட்டுக்கொள்கிறேன். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் எல்லாருக்கும் நன்றி இங்க வந்ததுக்கு. உங்களுக்கு எல்லாருக்கும் படம் பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். ஸோ எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much.
ஜென்டில்மேன் படம் வந்து செவன்த் ரிலீஸ் ஆகுது. இப்போ எல்லாரும் பார்த்துருக்கீங்க. ஒரு புதுவிதமான ஒரு படமாக இதை வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணி ஆஹ் எல்லாருமே சப்போர்ட் பண்ணி இதை வந்து நீங்கள் media people, press and media people வந்து இந்த படத்தை வந்து தேட்டர்லேயும் ஆடியன்ஸ் கிட்டேயும் போய் சேர்க்கணும். ஆஹ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
வந்திருக்க ப்ரெஸ் மீடியா பீப்புள் எல்லாருக்குமே வணக்கம். First of all, thank you so much எங்கள் படத்தை பார்க்குறதுக்கு வந்ததுக்காக. அண்ட் படம் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். அஹ் நீங்க எல்லாரும் படம் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு படம் பிடிச்சிருக்குன்னா please support us. Thank you.
பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். கலைகளாகவே மக்களுக்கானது அப்படின்னும் போது மக்கள் பிரதிநிதியாக உங்ககிட்ட முதல்ல இந்த படத்தை காட்ட ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றேன். ரொம்ப நன்றி. இந்த படத்துடைய கருத்துக்களை மக்கள் கொண்டு போய் சேர்க்கணும்னு ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் நன்றி. இந்த மாதிரி சின்ன படங்களை வந்து ஒரு வெற்றி படமாக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் எல்லாரும் ஒரு நல்ல ரிவ்யூஸ் கொடுத்து இந்த படத்தை கொஞ்சம் சப்போர்ட் பண்ண பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். I would like to thank all my technical team, எல்லா ஆக்டர்ஸ், கேமராமேன் எல்லாருக்கும் thanks சொல்லிக்கிறேன். They all did a wonderful job. நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி படங்கள் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுனால தான் அது வெற்றி படமாக மாறும். Thank you all.
இல்ல, படத்தை பார்க்க இல்ல, எல்லா பெண்களுமே ஜென்டில்மன் தான் நான் நினைக்கிறேன். அது வந்து பார்க்கின்ற பார்வையில் பத்தி மாறும்.
அரசாங்கம் அரசாங்கத்தின் பார்வையில் வந்து ரெண்டு பேரும் ஜென்டில் உமன் கிடையாது. ரெண்டு பேரும் வந்து இந்த மாதிரி விஷயம் பண்ணிடுறாங்க, சரிங்களா? அப்போ கூட நீங்க லாஸ்ட் டைட்டில் எப்படி வர போடுறீங்க, என்ன போடுறீங்க?
ஒரு குற்றத்துக்கான தண்டனை என்பது குற்றம் செய்தவர் மீது அந்த தண்டனை திணிப்பதில் அல்ல, மாறாக ஆ? இல்ல, அதான் சொல்ல அது சொல்லிடுறேன். குற்றத்துக்கான தண்டனை என்பது குற்றம் செய்தவர் மீது தண்டனை திணிப்பதில் அல்ல, மாறாக குற்றத்தை உருவாக்கக்கூடிய சமூக காரணம் ஒழிப்பதில் தான் உண்டு. எல்லா மனிதனும் இங்க சமமானவன் தான். அப்போ சூழலும் சமூகம் தான் ஒரு மனிதனை வந்து ஒரு குற்றத்துக்குள்ள ஆக்குது இல்ல. அந்த சமூகம் மானுட தன்மை மிக்கதாக மாற்ற வேண்டியது நம்மளோட எல்லாரோட கடமையை நான் நம்புறேன். இல்ல, ஆண் கோவம் கிடையாது. ஆண்கள் மேலேயான கோவமே இருக்கு. இந்த படம் வந்து கோவம் அப்படின்ற ஸ்பேஸே கிடையாது. ஆக்சுவலா இது வந்து நல்லவன் கெட்டவன்றதை பத்தி பேசுற படம் இல்ல. இது வந்து அதிகாரம் யார்கிட்ட இருக்குன்றத பத்தியான படம். அதிகாரம் இருக்கவங்க தான் தப்பா பயன்படுத்தும். சமூகத்துல அதிகாரம் யார்கிட்ட இருக்கு அப்படின்னு பார்த்தா ஆண்கள் கிட்ட தான் இருக்கு. நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அப்ப அந்த அதிகாரத்தினுடைய பிரச்சனை தான் அந்த படமா நான் பார்க்கறேன்.
நம்ம நம்ம நாட்டிலே அதிகாரத்தில் இருக்கிற பெண்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க?
இல்ல.
அவங்களுக்கெல்லாம் நீங்க வந்து எப்படி சொல்லி
இல்ல, நான் அப்படி மெஜாரிட்டியா தான் நம்ம பார்ப்போம். ஒருத்தர்கிட்ட மட்டும் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அதிகாரம் பெற- யார் அதிகமா யார்கிட்ட இருக்குன்னு நம்ம பார்க்கறோம்.
ஆண்கள் அன்பு வச்சு தான் லவ் பண்றாங்க. அவரை வந்து ஒரு விஷயம் சொல்றீங்க பண்ணிட்டாங்க. அது அப்ப ஆண்கு அன்பு இருக்கு இல்லையா?
இல்ல அன்பு அன்பு இல்லைன்ற பத்தி இல்ல, ஏன்னா படத்தோட டைலாக் இருக்கும், ஏமாத்துறது.
ஏன்னா நீங்க எல்லாம் வந்து ப- படத்துலயே பார்த்துருப்பீங்க, ஒரு ஹீரோயினை வந்து இன்னொரு ஹீரோயின் வந்து அவர் ரொம்ப அன்பு வச்சுனா அந்த பொண்ணு விட்டு போகாம இருப்பாங்க.
ம்
இவங்களை வந்து ஏமாத்துனாலும் சில விஷயம் நடந்துரும்.
ம்
ஸோ அப்போ அன்பு அன்புன்னு வச்சிருக்காங்க.
இல்ல அன்பு அதான் சொல்றேன், அன்புன்றது இந்த இந்த கட்டத்துல இருக்குன்றது. தாய் வைக்கிறது அன்பு தான், கணவன் பள்ளி மேல வைக்கிறது அன்பு தான். இப்போ வந்து பெண்கள் பெண்கள் மேல அன்பு வைக்கணும்னு பேசுனீங்கன்னா அதே பெண்கள் இப்போ நமக்கு பிறக்கிற பெண்ணும் ஒரு பெண்ணு தான், நமக்கு அம்மா ஒரு எல்லாரும் ஒரே மாதிரி அன்பா நம்ம நடத்துறது இல்லைல்ல. அன்புக்கு ஆற்று ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுது இல்லை, அந்த மீட்டர் மாறுது தான் நான் சொல்லுவேன். ஸோ வந்து
சார், ஆம்பளைங்க மேல உங்களுக்கு என்ன சார்?
சார் ஆம்பளைங்க மேலாம் எனக்கு கோவம்லாம் கிடையாது. நான் படம் எடுத்தா நானே ஒரு ஆம்பளை தானே.
இல்ல இல்ல, படம் உண்மையா நீங்க எதிர்பார்த்ததை விட நல்லா தான் இருக்குது. ஒரு கிரைம் த்ரில்லரா. ஆனா ஓப்பனிங் சீனே வீட்டுக்கு வந்த பொண்ணுகிட்ட ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தானே மூவ் பண்ணுவோம் ஒரு ஆணு. வந்த உடனே வண்டி நிறுத்தி வந்து மேலே ஏறுவான்
இல்ல சார், ஆக்சுவலா இது வந்து ஆட்களுக்கு ஏற்ற மாறும். ஒரு சில பேர் ரெண்டு நாள் கழிச்சு மூவ் பண்றவங்களும் இருப்பாங்க. இப்போ பஸ்ல போகும்போது நம்ம நிறைய சந்திக்கணும், நிறைய பெண்கள் பஸ்ல பயணிக்கிறாங்க. அப்போ அந்த பஸ்ல பண்ணும்போது ரெண்டு நாள் ரெண்டு பஸ் ஏறிலாம் பண்ண மாட்டார்.
சார். பஸ் வேற, அங்க அந்த மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் டிராவல் தான்.
இல்ல இல்ல சார், எமோஷன் எல்லாமே சேம். இல்ல சார், எமோஷன் எல்லாமே சேம்
ஒரு வீட்டுக்கு ஒரு வாரம் தங்க வர்றவங்க உடனே அட்டம் பண்றாங்கன்னா நீங்க ஆம்பளைங்களை அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்கு.
இல்ல சார். அதுதான் இல்ல சார், அப்படி கிடையாது, அப்படி பார்க்காதீங்க. அது இச்சை என்பது ஒரு சிற்றின்பம் தான். அது வந்து அந்த மொமெண்ட் ஹீல்ட் ஆகிறது தானே. இப்போ பஸ்ல ஏறுறோம், போய் வந்து கோயம்பேடுல இறங்கணும்னா கோயம்பேடுல இறங்குறதா ஒருத்தர் வேலை. ஆனா பஸ்ல அதை தாண்டி வேற ஒன்று செய்யறாருல, நோக்கம் வேற இருந்தாலும் நடக்கக்கூடிய சூழல், அதான் சொல்றவரு சூழல் தான் தீர்மானிக்குது. ஒரு மனிதன் வந்து நல்லவனா கெட்டவனான்ற மாறுறது சூழல் தான். அந்த சூழல் சமூகம் சார்ந்ததா இருக்கு.
சார், நானும் பஸ்ல போயிருக்கேன், என் வீட்லயும் பெண்கள் வந்து தங்கியிருக்காங்க.
இல்ல சார், ஆக்சுவலா நான் உங்களை சொல்லல.
இல்ல இல்ல, நான் இல்ல, நான் யோக்கியன்னு சொல்லல. நானும் போயிருக்கேன், நானும் பஸ்ல போயிருக்கேன், என் வீட்லயும் பெண்கள் தங்கியிருக்காங்கன்னு தான் உங்களுக்கு சொல்றேன். நான் யோக்கியன்னு சொல்லல, ஓகேங்களா?
ம் ம்
அப்படிங்கிறப்போ இவ்வளவு குயிக்கா வச்சது ரொம்ப.
இல்ல இல்ல சார், கரெக்ட், நீங்க சொல்றது புரியுது. ஒரு படம்னு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு கதையை சொல்லணும்ல. நான் ஒரு நாலு நாள் மூணு நாள்ன்ற சோனுக்குள்ள நம்ம ஒரு கதை தானே. I'm just telling story.
அப்புறம் அதே மாதிரி அந்த போலீஸ் ஆஃபீஸர் என்கொயரிக்கு வர்றப்போ இவங்க ஃப்ரிட்ஜில் வந்து ஐஸ் கியூப் கேட்குறாரு.
ஆமா ஆமா,
இவங்க ஏன் தயங்குறாங்க? பி லோ பிபிங்கிறாங்க.
ஃப்ரிட்ஜில் தான் அவர் இருக்கார்ல.
ஃப்ரிட்ஜில் கீழ் டோர்ல தானே இருக்காரு, மேல் டோர்ல தான் ஐஸ் கியூப் இருக்கும்.
இருந்தாலும் இருந்தாலும் ஒரு தானே சார் நீங்க சொல்றீங்களே.
டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் தானே அது.
இல்ல டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் தான். மேபி திறமை கீழே சவுண்டு கேட்டுருச்சுன்னா குற்றத்தை மறைக்கணும்னு முடிவு பண்ணிட்டா கொஞ்சம் பெட்டரா இருக்குது, பெட்டர் இல்லை.
பயம் இருக்கும்ல.
தடுமாறிட்டாங்க.
தடுமாறிட்டாங்க. ஆமா, ஃபர்ஸ்ட் ஐஸ் கியூப் கேட்டாரு, அடுத்து வேற என்ன கேட்டாருன்னா தீயில திறக்கிற மாதிரி ஆயிடும்ல.
தைரியமான பெண் அந்த இடத்துல தடுமாறிட்டாங்க.
அதனால தான் வந்து
எனக்கு வேண்டியது தைரியமான பெண் அந்த இடத்துல தடுமாறிட்டாங்க.
தைரியமான பொண்ணுன்னு எங்க சொல்றேன்?
சார், இவ்வளவு பெரிய குற்றத்தை பண்ணதுக்கு அப்புறம் எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாம ஒருத்தவங்க வாழ்ந்துரும்.
ஆ இல்ல சார், குற்ற உணர்ச்சியில அவங்க மாண்டி தவிக்கிறாங்க நம்புறேன். ஏன்னா அந்த கொலை நடந்தோடனே அவங்க குற்ற உணர்ச்சி அழுவ ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு குற்றத்திற்கான தண்டனையை வந்து குற்றம் செய்த முதல்ல உணரணும். நீங்க பட படங்களா பார்க்கும்போது ஹீரோசமா அவங்க கொலை பண்ணல, அவங்க வந்து ரெண்டு நாள் கழிச்சு ஆறு வருஷம் வச்சு கொண்டுருக்கலாம், தலைகாணி வச்சு மூடி அப்படிலாம் பண்ணாம அந்த மொமெண்ட்ல அவங்க கோவத்தை பண்ணிட்டாங்க. உடனே அழுகுறாங்கல்ல, இப்போ அவங்களே போய் கன்ஃபர்ஸ் பண்ணுவாங்க ஒரு ஸ்டேஜ்ல போய் நான் வந்து பண்ணிட்டேன்றது. ஸோ குற்றத்தை உணர்ந்துடுறாங்க அவங்க. அதுதான் மிகப்பெரிய தண்டனையா இருக்கும்னு நான் நம்புறேன்.
அப்புறம் அவ்வளவு பெரிய ஒரு ஏசி காணாம போனப்போ ஓடிட்டாரு அப்படின்னு சொல்றாரு.
இல்ல நான் அந்த இடத்துல ஒரு ஓப்பன் எண்டா ஸ்பேஸ் பண்ணிட்டோம். நம்ம வந்து என்ன ஆச்சுன்றத நம்ம சொல்லலை. நான் வந்து இந்த கதையை நான் முக்கியமா பாக்குறதுன்னா ரெண்டு பெண்களோட வாழ்க்கை, அவங்களுக்கான ஸ்பேஸ் இந்த சமூகத்துல எப்படி இருக்குன்றதான் மைய கதுவா இருந்ததுனால இது வந்து மற அதான் சொல்ற ஒரு ஒரு வாய்ஸ் ஓவர்ல இருக்கும், எல்லா ரகசியத்தை பொத்தி வைக்கிறதான விஷயமே. அந்த ரகசியத்தை பொத்தி வச்சுட்டாங்கன்ற மாதிரி இருக்கும். அது ரகசியமா இருக்கு.
ஆந்திராலையும் கர்நாடகாலையும் ஒரு விஷயம் நடந்தது சார், இதே மாதிரி ஆனா வந்து அதுல வந்து அஹ், வேற விஷயம் பண்ணியிருப்பாங்க, ஒய்ஃபை வந்து பண்ணியிருப்பாங்க. அதுக்கு மென்ஷன் பண்ணி வச்சுங்களா அதுல?
இல்ல இல்ல இது கற்பனை தான் சார். இல்லை நான் ஒரு கற்பனையா தான் இல்ல, அதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்கு.
ஏன்னா நடந்திருக்கு, அந்த மாதிரி நாங்க பார்த்துருக்கோம். அதே அதே குக்கர் தான்.
இல்ல நான் வந்து பாகிஸ்தான் நடந்த ஒரு மேட்டர் எடுத்தேன். பாகிஸ்தான் இதே மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்க. நம்ம கதையில் நடக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும். அது வந்து ஒரு ஒரு மணல், அது வந்து வேற வேற கம்ப்ளீட்டா வேற ஒரு மணல்ல தான் சார். இப்படி பண்ணிட்டாங்கன்னா ஆந்திரால பண்ண மாதிரி பண்ணுமான்லாம் கிடையாது. அதுதான் நான் மெயினா சொல்ல வர்றது, குற்றம் தான் அது. நான் எந்த இடத்துல டிஃபெண்ட் பண்ணல, அந்த கேரக்டர் பண்ண சரின்னு நம்ம எந்த இடத்துல கொண்டு போவே இல்லை. அப்படியான ஒரு கருத்து யாருக்கும் போயிடக்கூடாதுன்னு நான் ரொம்ப கான்சியஸா இருக்கேன்.
இல்ல அது ஓப்பனா வச்சிருக்கீங்களா? இப்ப இப்ப நிறைய பேர் வந்து குற்றம் பண்ணிடுறாங்க, என்ன பண்ண தெரியாம மாட்டிக்கிறாங்க.
ம் ம்
இப்ப நீங்க ஈஸியா சொல்லிட்டீங்களே, சொல்லிட்டீங்க
இல்லை சார், அது அது இல்லை. அப்போ நம்ம சினிமா வந்து சொசைட்டி ரிஃப்ளெக்ஷன்ற பாயிண்ட்ல தாண்டி அது வெறும் அந்த கொலையை பண்ணணும்னு மட்டும் நம்ம சொல்லலை, இது வேற விஷயம் நடக்கக்கூடாதுன்ற நம்ம கான்சியஸா நம்ம செட் பண்றோம்ல. ஒரு பெண்ணை நம்ம எப்படி பாக்குறோம் சமூகத்துலன்ற பார்வையும் அதை நோட் பண்ணக்கூடியதாக ஒன்று இருக்கும்ல.
சார், அதே மாதிரி பாகிஸ்தான் பாகிஸ்தான் சப்ஜெக்ட் எடுத்ததா சொன்னீங்க. ஆனா இங்க உள்ள பிஜேபி லீடரை தாக்கி இருக்க மாதிரி தெரியுது.
அப்படியா சார்? எனக்கு வந்து இல்லை சார், நான் என்ன என்னோட அரசியல் கருப்பு தான், என்னோட அரசியல் கருப்பு தான், அதை நான் மறைக்க விரும்பல.
ஏன்னா நீங்க கருப்பு சட்டை வேற போட்டிருக்கீங்க. ஆடு மாடு மேய்ச்சி ஐபிஎஸ் ஆயிட்டாரு. இல்ல இல்ல, ஆடு மாடு மேய்ச்சி ஐபிஎஸ் ஆயிட்டாருங்கிற வார்த்தை அவர் தான்
இல்லை சார், அதான் அது அது மாதிரி ஒருத்தர் நீங்க ஆடு மாடு வச்சு ஐபி செட்டர் நீங்க நினைச்சீங்கன்னா அது அவரா இருக்கும். நான் நான் சொல்லலை அவருன்னு. ஏன்னா நான் ஆர்ட் ஃபார்மா நான் பாக்குறேன்னா என்ன இல்ல நீங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா?
நாங்க நினைக்கணுங்கிறதுக்காக தானே சொல்லியிருக்க மாதிரி தெரியுது. இல்ல அப்படிதான் தோணுது.
இல்ல அது தோணுதான் ஒரு ஒருத்தரோட ஈகம் தான் நினைக்கிறேன். நான் அது திட்டமிட்டு பே- இவ்வளவு சொல்லுமா பேரை சொல்றேன், அது விஷயமே இல்லைல்ல.
அப்புறம் ஹீரோ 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 சார்,
ம் ம் இல்ல சார், ஒரு ஸ்டீரியோ டைப்பா பிரேக் பண்றேன். டைட்டில்லாம் ஃபர்ஸ்ட் அது வந்து ஒரு காமன் மைண்ட் செட் தானே, கேபிட்டல்லாம் முதல்ல எழுத்து எழுதணும் அப்படி கிடையாது. அதனால அது பிரேக் பண்ண தான் நான் அந்த ஸ்மால் லெட்டர் வச்சேன். இல்ல சார், ஸ்கூல்ல இருந்து படிக்கிறோம், பட் ஒரு முதல் எழுத்து இப்படி தான், எதுவுமே வந்து எழுதப்பட்ட விதிகள் கிடையாது. நம்ம எல்லாமே மாற்றுறதுனால தான் நான் முதல்ல கான்சியஸாக தான் நான் ஸ்மால் லெட்டர் வச்சேன். இந்த கேள்வி முதல்ல எல்லாரும் கேட்டாங்க, முதல்ல கேபிட்டல் இருக்கு, நான் ஸ்மால் வைக்கணும் தான் வச்சேன்.
சார்.
அது ஒன்றும் ஏஸ்தட்டிக்காகவும் இருக்கு.
நீங்க ஜிக்கு சார், நீங்க ஜிக்கு ஒரு சாரி சாரி ஜி அதே அதே ஜிக்கு பதிலா நீங்க எம் வச்சுக்கலாம் சார்.
அதனால ஜீக் பலி அம்மா மென்டல்னா வருமா? இல்ல அது ரொம்ப தவறு. அது யாரையும் அப்படி எந்த ஒரு மனிதரையும் அப்படி சொல்லக்கூடாது.
இல்ல ஆக்சுவலா அப்படிதான் நினைச்சுக்கிறாங்க, அப்படிதான் நினைச்சுக்கிறாங்க.
ஆ யாரு?
இல்லை இல்லை, நான் அதுக்கு தான் இந்த படமே நினைக்கிறேன்.
இல்ல இல்ல யார் இப்படி நடந்துக்கிட்டாங்கன்றீங்க?
அது வந்து என்னன்னா,
இல்ல என்னன்னா அவங்க தெளிவா இருக்காங்க, தெளிவா இருக்கிற விஷயத்த வந்து எல்லாரும் ஏமாத்துறாங்க. எல்லாத்தையும் வந்து என்னன்னா அவங்க மென்டல் வித்தியாசம் ஆயிடுறது ஆயிடுறாங்க.
இல்ல அப்படி சொல்லக்கூடாது, தவறான பாயிண்ட் அது. அப்படி இல்ல, அது வந்து அந்த அந்த பெண்ணுக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். என்னன்னா, நீங்க குறிப்பிட்ட ஒரு பெண்களை வந்து சமூகமா பார்க்கும்போது காதலுக்கு விருப்பம் இல்லைன்னா மூஞ்சில ஆசிட் ஊத்துற சூழல் நடக்குது. அப்ப அந்த மாதிரியான ஒரு வன்முறை நடக்கும்போது முதல் முறையா ஒரு பொண்ணு வந்து ரியாக்ட் பண்ணும்போது வன்முறைக்கு எதிரான வன்முறை பயங்கரவாதம் இல்லைன்னு நான் நம்புறேன். அப்ப அதனால அதை பண்ணதுனால வந்து அவங்களுக்கான வழியை நம்ம முதல்ல பார்க்கணும், ரியாக்ஷன் மட்டும் எடுத்துக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆ ஸ்மாலா தான் சார் வச்சேன்.
sir hero sir,
hero sir, hero sir வாங்க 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 ஹீரோ சார் வாங்க.
அழகழகான பெண்களை காமிச்சு ஆனா யாரையுமே அனுமதி விடாம டைரக்ட் பண்றாருங்கிற வருத்தம் இருக்குதா?
சார் சார் புரியல சார்.
மூணு அழகழகான பெண்களை உங்களுக்கு ஜோடி மாதிரி காமிச்சு யாரையுமே அனுபவிக்க விடாம பண்ணிட்டாரு அப்படிங்கிற வருத்தம் இருக்குதா?
ஓகே சார், உங்களுக்கா எனக்கு கேட்குறீங்களா?
உங்களுக்கு பார்வையால தான் எனக்கு அந்த வருத்தம் இருந்தது.
ஓகே, எனக்கு கேட்குறீங்க. இல்லை இல்லை, ஆமாம் ஆமாம் புரியுது. இல்லை அப்படிலாம் இல்லை சார். ஆக்சுவலாக வந்து அந்த வருத்தம்லாம் இல்லை. எனக்கு எப்போ ஃப்ரிட்ஜ்லேருந்து என்னை வெளியே விடுவாங்கன்னு தான் அந்த வருத்தம் இருந்தது. ஆக்சுவலாக எப்படா ஃப்ரிட்ஜ்லேருந்து வெளியே விடுவாங்கன்னு இந்த படம் நடிக்கும் போது. மற்றபடி இந்த வருத்தம்லாம் இல்லை. இது வந்து ஒரு நீங்கள் கேட்டிங்களா அந்த அந்த கொலை பண்ணிட்டாங்க, அது வந்து சூழல் தான் அது.
சரி, இந்த கதையை கேட்கிறப்போ இது ஆண் சமுதாயத்தை மாதிரி ஒரு கதைன்னு உங்களுக்கு எந்த இடத்துலயும் தோணலையா?
ஆஹ் அப்படிலாம் பெருசா தோணல தோணல சார். ஆண் தாக்குற மாதிரிலாம் தோ- தோணல. ஆக்சுவலாக அவங்களோட புரிதல் தான் நினைக்கிறேன். ஒரு ஒரு ஆணுக்கு ஒரு ஒரு பு- புரிதல் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம பெண்லேருந்து பெண்ணோட பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து நம்ம பார்த்தோம்னா நம்மளுக்கு வேற ஒரு புரிதல் கிடைக்கும்னு நினைக்கிறேன். சரி, நம்ம அந்த மாதிரி அந்த மாதிரி பார்க்கலாம்.
கொஞ்சம் உள்ள உள்ள ஓடாங்க.
அண்ணா செல்லா
கேளுங்க, கேளுங்க.
கேட்டாரு கேட்டாரு. ஆமாண்ணா. அண்ணா அண்ணா ஏனா ஏனா இல்ல இல்ல ஓகேண்ணா
இப்ப முதல் படத்துல மூணு ஹீரோயின், முதல் படத்துல மூணு ஹீரோயின். அவர் கேட்ட மாதிரியே வந்து ரெண்டு ரெண்டே பேரும் சாங்ஸ் எடுத்துருக்காங்க. ஆனா சில விஷயம் நீங்க சொல்லிருப்பீங்க டாக்டர் கிட்ட, ஏதாவது மறந்தாரா?
ரெண்டே பர்சன்ட் அண்ணா நான் இல்லைண்ணா அப்படிலாம்
நான் சொல்றேன் கேட்க மாட்டேன்.
இல்லைண்ணா அப்படிலாம் எதுவுமே சொல்லண்ணா. இது வந்து என்னன்னா இதுல பாத்தீங்கன்னா நிறைய ஸ்டோரிஸுமே இருக்கு. நம்ம இது மட்டுமே பேசாம இதுல ஒரு பெண்ணோட பெர்ஸ்பெக்டிவ், அவங்களோட love- ஒரு லவ் ஸ்டோரியுமே இருக்கு. இதுல நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஆஸ்பெக்ட் மட்டும் நம்ம பார்க்காம ஒரு படமா நம்ம வந்து எல்லாருமே இதை போய் எடுத்துட்டு போய் சேர்த்துனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
வீட்டுல இருக்க எந்த பொண்ணும் நம்ப மாட்டாங்க, ஒழுங்கா வீட்டு வேலைக்கு போயிட்டு வர ஆண் ஆண் போல.
அப்படிலாம் இல்லைண்ணா, ஆஹ் நம்ம கரெக்டாக இருந்தோம்னா கண்டிப்பா நம்புவாங்கன்னு நினைக்கிறேன்.
சார் தமிழ்நாடு போலீஸ் ஸ்காட்லாந்து போலீஸ் தான் சொல்லுவாங்க.
ஓகே
நீங்க ஒரு ஏசியை பண்ண கேஸை கூட அப்படியே முடிச்சுட்டீங்க.
அண்ணா
அவர் எந்த வண்டியில வந்தாரு அந்த ஏரியாவுக்கு அதெல்லாம் இருக்குல்ல.
அவரு வண்டியில வந்ததை நம்ம காட்டவே இல்லை சார். ஆக்சுவலா அவர் வந்தாரு.
இல்ல, ஒரு போலீஸ்காரர் எந்த வண்டியில வருவார்? மப்டியில வருவார்.
இல்ல இல்ல இன்னொன்னு, ஒரு காவல்துறை அதிகாரி காவல் நிலையத்துல வேலை செய்யக்கூடிய பெண்ணுக்கு கொடுக்குற இன்னும் விஷயம் ஒன்று இருக்குல்ல.
பைக்ல வந்து சைக்கிள்ல வந்து
இந்த படத்துல வந்து ஆனாக்கு நடக்கிறது மட்டும் இல்ல, அதே காவல்துறையில வேலை செய்யற ஒரு பொண்ணை வந்து அவர் என்ன மாதிரியான கமெண்ட் பாஸ் பண்றாருன்னு இருக்கு. அப்படியான தவறை செய்யக்கூடிய ஒரு மனிதனுக்கான விஷயம் தான் நம்ம படம் தான் தவிர அவர் என்ன ஸ்பேஸ்ல வந்தாரு, பைக்ல வந்தாரு, அது நமக்கு நோக்கம் வேண்டாம்னு நினைக்கிறேன்.
இதோட மூடு தான் நினைக்கிறேன். அந்த படத்தோட மூடு தான் இங்க எடுத்துட்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறேன்.
இல்ல, மூடு தான் உங்களுக்கு நல்ல மூடு.
சவுண்டு நான் சவுண்ட் இல்லண்ணா சவுண்டு சவுண்டை பத்தி பேசலாம், சினிமாட்டோகிராஃபி பத்தி பேசலாம். ஏன்னா நிறைய ஒர்க் இருக்கு. ஸோ ஒர்க்கை பத்தி நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா அவங்களும் இங்க இருக்காங்க, கொஞ்சம் நல்லா இருக்கும் அதுவும்.
இல்ல இல்ல, சவுண்டு எல்லாமே நல்லா இருந்தது. நாங்க எங்களுக்கு தோ- சந்தேகம் ஏற்பட்ட விஷயத்தை தான் கேட்கிறோம்.
எஸ்ண்ணா எஸ்ண்ணா கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா.
மேடம் உள்ள உள்ள வந்துருங்க.
எனக்கு வர்றதுல இருந்து தான் செலக்ட் பண்ணிட்டு இருக்கோம் அண்ணா, வேற ஒன்றும் இல்லை.
Camera camera.
புரியல.
ஃபீமேல் ஓரியன்டா பண்ணிட்டு இருக்கீங்க.
இல்ல அதான் சொல்றேன், எனக்கு வர்றதுல இருந்து தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதுல பர்ஃபார்மன்ஸ்
ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்லைன்னா எனக்கு கமர்ஷியல் ஃபிலிம்ஸ் வந்தா கண்டிப்பா கமர்ஷியல் ஃபிலிம்ஸ்லயும் நான் இருப்பேன்.
டிஓபி ஒரு கொஸ்டின். நிறைய சீன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரே ஃப்ரேம்ல ஒரே ஆங்கிலே இருந்துச்சு, எங்கேயுமே டைவர்ட் ஆகவே இல்லை.
அப்படி இல்லை, எல்லாம் மாறி இருக்கு, நிறைய ஃப்ரேம் இருக்கு.
இல்லை இல்லை, சில சீன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா குடிக்கிற அந்த சீனாக இருக்கட்டும், ஒரே ஃப்ரேம்ல தான் வச்சு இருந்துச்சு.
இல்லை அப்படி இல்லை, ஒரு சிங்கிள் ஃப்ரேமாக அப்படி இல்லை, அது ஒரு சீன், அது அது அப்படி க- அப்படி ப்ரொஜெக்ட் இல்லை.
அது மாதிரி நிறைய சீன்ஸ் இருந்துச்சு.
அப்படியா? இல்லை, அப்படி இல்லை, அப்படி வச்சு பிளான் பண்ணி பண்ணலை. அந்த சீனுக்கு அந்த மூடுக்கு அப்படி ஒரே ஆர்டிஸ்ட்ன்றதுனால அந்த மாதிரி மூடாக கிரியேட் பண்ண புதுசாக பண்ணணும்னு தான் பண்ணோம்.
அது மாதிரி ரோஸ்லியாவும் அவங்கள மீட் பண்ணுற சீன் நிஜம்
அதை நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? அதனால கூட இருக்கும். நீங்கள் அதை கரெக்டாக கவனிச்சிருக்கீங்களா? அதனால கூட இருக்கும். ம் ரொம்ப thanks எல்லாருக்கும், ரொம்ப நன்றி. Thanks.